என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்று வண்டியூர் பகுதியைச் சேர்ந்த தினேஷ்குமார் என்ற இளைஞர் அண்ணா நகர் காவல்துறை அதிகாரிகள் வந்து விசாரணை என்ற பேரில் வந்து அழைச்சிட்டு கொண்டு போய் அடித்து படுகொலை செய்யப்பட்டதாக அந்த குடும்பத்தார்கள் வந்து நேற்று அவங்களோட உறவினர்கள், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மற்றும் பிற சமூகத்தை சார்ந்த கட்சி இயக்கங்களை சார்ந்தவங்களாம் வந்து போராட்டம் பண்ணக்கூடிய அந்த நிகழ்வு வந்து பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அண்ணா நகர் கலெக்டரேட் அலுவலகம் முன் வந்து பார்த்திங்கன்னா மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துகிறாங்க. இதில் நம் இளைஞர்கள், இந்த காணொலி இப்போ பார்க்கக்கூடிய இளைஞர்கள் வந்து பெருந்திரளாக வந்து அதில் வந்து கலந்துக்கங்க. நிறைய பேர் தொடர்பு கொண்டே கேட்குறீங்க. அதாவது என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, என்ன தொடர்பு கொண்டே கேட்குறீங்க. எல்லாமே சேனல் வந்து போடுறோம். அதாவது நேற்று நம்ம பரமக்குடியில் நிகழ்வில் இருந்தாலும் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத சாயந்தரம் 6 மணிக்கு தகவல் வந்து மூவேந்தர் மீடியாவில் போடுறோம். அதே போல் நேற்று நைட்டு ஒரு 10 மணி அளவில் தகவல் வந்து போடுறோம் சேனலில் வந்து இன்ன பிரச்சனை நடந்திருக்குது, இதை வலியுறுத்தி இன்னைக்கு வந்து இத்தனை மணிக்கு வந்து இன்றைக்கி வந்து கரெக்டாக ஒரு 10 மணிக்கு இங்கே ஆர்ப்பாட்டம் அப்படின்னு. இது ஒரு காணொலி பதிவு செய்கிறோம்னா அதை ஒன்றும் முழுமையாக பாருங்கள். பார்க்காம எதற்கெடுத்தாலும் ஃபோன் அடிக்கணும்னா நான் எத்தனை ஃபோனை அட்டன் பண்ணுறது, எத்தனை பேருக்கு நான் விளக்கம் கொடுக்குறதுன்னு தெரில. இப்போ நானே இன்றைக்கி வந்து லேட் ஆகி போச்சு. ஏன்னா அம்மாவுக்கு திடீர்னு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் வைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பெயின் ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு அம்மா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் பெயினில் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் ஆஸ்பத்திரி கூட்டி முடிச்சு நான் இப்போ கிளம்பவே இப்போ மணி எத்தனை, இப்போயே மணி வந்து 11:30 ஆகி போச்சு. நான் இதுக்கு மேலே வந்து கிளம்பணும். இதிலிருந்து இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 25 ஃபோனை வந்து அட்டன் பண்ணியிருப்பேன். நம்ம உறவுகள்கிட்ட பல முறை படித்து சொல்லேன், தயவு செஞ்சு ஃபோன் அடிக்காதீங்க, எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுங்க, சேனலில் போடக்கூடிய தகவலை வந்து பாருங்கள், முழுமையாக வீடியோ பாருங்கன்னு சொல்கிறேன். அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அது எப்படி உங்களுக்கு நான் இதுமாரி சொல்லி புரிய வைக்கிறேன்னு எனக்கு தெரியலை. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு சில பேர்கிட்ட வந்து கோவம் காமிச்சா மட்டும் என்ன தம்பி ஃபோன் அடித்தா கோவப்படுறீங்கன்னு கேட்குறீங்க. என் இடத்துல இருந்தால் தான் அதோட வலி வேதனை என்னன்னு தெரியும். சரிங்களா? நம்ம ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஓடுற ஓட்டம் எனக்கு மட்டும்தான் அதோட வலி என்னன்னு தெரியும். இது பரமக்குடியில் இருக்கோம், பரமக்குடியில் முடிச்சு அந்த நிகழ்வு முடித்தோடனே நம்ம இங்கே வர்றோம். இங்கே வந்துட்டு அதை முடிச்சு நான் வீட்டு வரத்துக்கு நைட்டு வந்து வீட்டுக்கு இங்கே எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு இங்கே என் சொந்த ஊருக்கு வர்றதுக்கு நைட்டு 1 மணி. இது முடிச்சு வந்துட்டு நான் இந்த மறுபடியும் இந்த அம்மா உடம்பு சரியில்லை நான் ஆஸ்பத்திரி கூட்டு போய் வச்சுட்டு இந்த நான் மறுபடியும் நான் ஓடுறேன். ஏன்னா அவ்வளோ வேலையை செஞ்சுட்டு தயவு செஞ்சு ஃபோன் நம்பர் போட்டிருக்கு எதற்குன்றதை புரிஞ்சுக்க. ஒரு தகவல் வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி நான் வந்து உங்களுக்கு தகவல் சொல்ல முடியாது அப்படின்ற அடிப்படையில் தான் சேனல் மூவேந்தர் மீடியாவில் என்ன தகவலாக இருந்தாலும் ஒன்று வீடியோ மூலியமாக உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறேன். எதுக்கு இந்த சேனல் நடத்துகிறோம், அந்த வீடியோவை நான் முழுமையாக பார்க்கல, என்ன தகவல் கேட்டு தெரிஞ்சுக்குவோம், இல்லை அங்கேருந்துட்டே வந்து கேட்குறேன், ஒன்று அதில் கலந்துக்கணும், ஏன்னா அதுவும் கலந்துக்கிறேன் கிடையாது. இது என்ன மனநிலை என்ன உணர்வில் இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. ரொம்ப வருத்தமாக இருக்குது, சங்கட்டமாக இருக்குது சில விஷயங்கள் வந்து சொல்கிறது.
மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் ஒரு விஷயம் என்ன சேனலில் போடுறன்ற பாருங்கள், அது என்ன தன்மையில் நடந்திருக்கு எல்லாமே அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்போம். இந்த ஊரில் நடந்துச்சு, இந்த பிரச்சனைக்காண்டி தான் நடந்துச்சு அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இப்போ நான் கூட ஏன் இந்த காணொலி போட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னா, நான் இங்கேருந்து கிளம்புறதுக்குள்ள எத்தனை ஃபோன் எனக்கு வருதுன்னு எனக்கு தெரியாது. அதனால தான் சரி அந்த காணொலியை பார்த்துட்டா இந்த தம்பி இந்த மாதிரி ஒரு கோமா ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு கூட நீ தப்பாக எடுத்துட்டாலும் பரவாயில்ல, நீ திட்டினாலும் பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிறவனுக்கு தான் வழி தெரியும். ஏன்னா ஒரு வேலை செஞ்சுட்டு எவ்வளோ ப்ரெஷரில் போயிட்டு இருப்பேன் தெரியுமா? அதனால் வந்து நம் சமூகத்தை சார்ந்தவங்க வந்து புரிஞ்சுக்கோங்க. இந்த ஊடகம் எதுக்கு இருக்குது, ஊடகத்தில் எதுக்கு போடுறோன்றதாவது புரிஞ்சுக்கோங்க. ஒரு காணொலி வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாதுன்றனால தான் இன்றைக்கி மூவேந்தர் மீடியாவில் எந்த தகவலாக இருந்தாலும் அப்பப்போ உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். சேனலை ஃபாலோ பண்ணுறது கிடையாது, சேனல் என்ன வீடியோ போடுறன்றது முழுமையாக அந்த வீடியோவும் பார்க்குறது கிடையாது. எந்த ஒரு தகவல் கொடுத்தாலும் அந்த வீடியோ முழுமையாக பார்க்காம அரைங்குறையாக பார்த்துட்டு அதுக்கு ஒரு ஃபோனு டீட்டெயில் கேட்டுக்குவோம், இதுக்காண்டி ஃபோன் அடித்தேன், சும்மா தெரிஞ்சுக்கணும் பண்ணி அடித்தேன் அப்படின்னா என்ன மனநிலை தெரியல. தயவு செஞ்சு அண்ணா நகரில் வந்து இங்கே போராட்டம் வந்து நடத்துது. முடிஞ்ச மட்டும் இப்போ இந்த காணொலியை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே அண்ணா நகர் கலெக்டரேட் அலுவலகம் முன்பு வந்து வாங்க, சரிங்களா? ஏன்னா இது வந்து அப்பட்டமாக தெரியுது இந்த தம்பி வந்து அடித்து தான் கொண்டிருக்காங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா அந்த பையன் அப்படி சப்போஸ் சகதிகளை ஓடி இருந்தால் உள்ளங்காலில் வந்து சகதியெல்லாம் இருந்திருக்கணும். கால் சைடில் வந்து சகதி பூசணதாக சொல்லப்படுது. அதே போல் வண்டியை விட்டு இறங்கி ஓடுறதா சொல்லி அப்போ இத்தனை நாளாக வந்து விசாரணைக்கு அழைச்சிட்டு போகும்போது பயந்து ஓடாத தினேஷ்குமார் நேற்று மட்டும் பயந்து ஓடினாரா? அதே போல் காலைல 5 மணிக்கு போய் கைது செய்ததுக்கான காரணம் என்ன? விசாரணைன்னா அந்த தம்பி வீட்டில் தான் இருக்க போகிறான். அவனை வந்து இது பண்ணியிருக்கலாம், அவங்க அப்பா அம்மாட்ட வந்து தகவல் சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கலாம். அப்போ யாரை கைது செஞ்சாலும் காலைல 5 மணிக்கு போகிறது, நைட்டு நள்ளிரவில் போகிறது, காவல்துறையோட நோக்கம் என்ன? அப்போ ஒவ்வொரு இளைஞர்லையும் வந்து அவன் மேலே 1000 வழக்குகள் இருக்கட்டும். இப்போ இதில் என்னன்னா இவன் மேலே இல்லாத புட்டப் கேஸு. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் தம்பி தீபக் பாண்டியனோட நினைவு தினத்தில் அந்த காவல்துறை செஞ்ச ரொம்ப நியாயமான வேலைகள்லாம் எல்லாம் எவனெல்லாம் கைது செஞ்சாங்களோ எல்லார் மேலேயும் கஞ்சா வழக்கு போடுறாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா இந்த அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை ஊடகம் இந்த டிவின்னு ஒன்று வச்சுக்கிறாங்க, இருக்கக்கூடிய சேனல்கள்லாம் வந்துடுறாங்க. காவல்துறை என்ன கொடுத்தாலும் போட்டுறது. இவர் மீது வந்து கஞ்சா வழக்கு இருக்குது, வழிப்பறி வழக்கு இருக்குது, கொலை வழக்கு இருக்குது, அது வழக்கு இது வழக்குன்னு. ஒரு மனுஷன் நைட்டில் போய் போஸ்ட் ஓட்டுறான், போஸ்ட் ஓட்டுறான் மாதிரி அவன் ஏதோ அன்றாட கூலிக்கு போகிறான், அவனை போயிட்டு நைட்டு வழிப்பறி ஒன்றான்னு ஓட்டுறது என்ன மண்ணிலன்னு தெரில. காவல்துறையே இங்கே வந்து முக்கால்வாசி பேர் வந்து அக்யூஸ்டாகவும் ரவுடிகளாகவும் கொலகாரனாகவும் மாத்திரம் இந்த காவல்துறையாக தான் இருக்கும் போல இருக்குது. ரொம்ப வருத்தம் அளிக்குது. இதுக்குன்னு ஒட்டுமொத்த காவல்துறைன்னு சொல்ல ஒரு சில காவல்துறை சொன்ன இந்த சாதி வெறியோட்ட நடத்துக்கிற ஒரு சில காவல்துறை சொன்ன இவன் யார், எந்த பகுதியிலேருந்து வாரேன், எந்த கம்யூனிட்டி சேர்ந்திருக்கேன் அப்படி தெரிஞ்சாலே அந்த ஒரு வன்மம் வந்துடும் போல இருக்குது. எப்படி இந்த காலகட்டங்கள்லையும் அதாவது காவல்துறை வந்து வாகனத்தில் கூட்டம் என்ன பைக்கில் கூட்டு வந்து இறங்கி ஓடுறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஜீப்பில் ஏற்றிருப்பீங்க. ஜீப்பில் ஏற்றினோன்னே அந்த காலத்தில் உள்ள ஜீப் ஓட வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி திறந்த வெளியில் இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காவல்துறை வாகனம் வந்து அப்படியா இருக்குது? எப்படி பார்த்தாலும் காவல்துறை அந்த அக்யூஸ்டை காருக்குள்ளே ஏற்றிட்டா இங்கிட்ட ஒரு போலீஸ் அங்கிட்ட ஒரு போலீஸ் நெருக்கிக்கிட்டு தான் உட்காருங்க. எத்தனை பேரை கை செஞ்சு கூட்டு போகிறீங்க, நாங்கள் அப்படமாக பார்க்குறோம். இதில் இறங்கி தப்பிச்சு ஓடினாராம் போய் கம்மாக்கில் விழுந்துறான். சரி, கம்மாக்கில் அவர் விழுந்தார், காப்பாற்றினவர் இருக்கார் இல்லையா, அந்த இடத்துலயே கம்மாக்கில் விழுந்துட்டேன் அப்படின்னு என்ன ப்ரூஃப் வச்சுருக்கீங்க காவல்துறை? அப்போ இப்போ நான் எனக்கு என்ன, இப்போ நான் ஒரு என்கிட்ட ஃபோன் இல்லாமல் இருக்காது. நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், இப்போ ஏன் முன்னாடி ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா ஒரு வீடியோ எடுத்துருப்பில்ல. அப்போ அதே இடத்துல அவன் இந்த தண்ணிக்குள்ளே விழுந்தானே அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை ஒரு ஆள் கூட ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ எடுக்கல, ஆதாரத்துக்கு வேணும்னு காவல்துறை தானே, இல்லை வேறு எதுமா? அந்த இடத்துல என்ன நினச்ச அவன் தவறி உள்ளே விழுந்துட்டான்னு தெரியுதுல்ல, அங்கேயே வீடியோ எடுத்துருக்க வேண்டியதானே. இந்த தவறி விழுந்திருக்கான் பாருங்க, நாங்கள் அடிச்சு கொள்ளன்னு நியாயமாக காமிச்சிருக்க வேண்டியதானே. அப்போ காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பணத்தில் எப்படி அந்த ஒரு இளைஞரை அடித்து கொண்டுச்சோ அதே மாதிரி நீங்கள் என்ன நீங்களே கொலை பண்ணலாம் அப்படித்தானே? இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த ரவுடியெல்லாம் தேவையில்ல போல இருக்குது. நீங்களே வந்து விசாரணைன்ற பேரில் அடித்து கொள்ளலாம். ஆனால் உங்களை கேட்குறதுக்கு இந்த சட்டமோ இந்த நாதியே கிடையாது, அப்படித்தானே? அது அப்பட்டமாக தெரியுது. ஏன் இப்படி வந்து ஏதோ ஒரு மேடத்தை சொல்கிறாங்க, அந்த மேடம் டக்குன்னு வரல. அவ்வளோ வன்மமா? இதே உங்கள் உறவினரே யாரோ இருந்தா? ஏன் இப்போ ரீசெண்டாக இதில் கவினோட விஷயம் நடந்துச்சு. அவங்க அப்பாவும் டிபார்ட்மெண்ட்டில் தான் இருந்தாங்க. பெத்த புள்ள கொலை செஞ்சுருக்கான். இதுக்காண்டி ஏதாவது பண்ண முடியுமா உங்களால்? ஏன்? ஏன்னா டிபார்ட்மெண்ட்டுகளெல்லாம் அதுன்ற மாதிரி ரொம்ப வந்து இதெல்லாம் நாங்கள் எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. அவனை அடிக்கிறீங்க, துன்புறுத்துறீங்க, அவன் ஒரு குற்றச்செயல் பண்ணுறான்னா எவனே இருந்தாலும் கண்டிக்க வேண்டியது மாற்று கருத்தில். ஒருத்தனை கொல்ற அளவுக்கு பல காவல்துறை மட்டமாக போகிறாங்க அப்படின்னா நாங்கள் எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கை நல்லா வீங்கிருக்கு, நல்லா தெரியுது. நெஞ்ச பகுதியில் ஏதோ ஒன்று தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சோடனே இந்த தகவல் வந்து தெரிஞ்சிடும், என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து மருத்துவ குறிப்புலேருந்து சொல்லிடுவாங்களாம். இங்கே எல்லாமே அப்படியே சரியாக நடக்குது இல்லை. இந்த தேவேந்திர வேளாளர் சமூகத்தில் இருக்கிறன்ற மட்டும்தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம். ஏன்னா எல்லாருமே ஒரு பக்கம் தப்பு செய்கிறாங்க அப்படின்னா காவல்துறை முறையிடுறோம். காவல்துறையை தப்பு செய்யுதுன்னா நாங்கள் யார்கிட்ட போய் முறையிடுறோன்னு தெரில. நீ நீதித்துறையிட்ட போகணும், நீதித்துறை போனால் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரில. ரொம்ப வருத்தம் அளிக்குது. இதே நிறையா விஷயம் கேள்வி போகிறோம் அந்த பகுதியிலெல்லாம். ஏன்னா அவன் ஒரு அன்றாட பொழப்புக்கு அவன் நைட்டு ஏதோ ஒரு போஸ்ட் விட்ட போனால் ஏதோ ஒன்று அன்றைக்கி ஒரு நைட்டில் என்ன மிஞ்சி போனால் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வேலை கண்ணு முழிச்சு ஒட்டினானா அவனுக்கு ஏதோ ஒரு தீபாவளி வருது, அதனால் ஒரு செலவுக்கு போயிடுவான். அவன் மேலே வந்து கஞ்சா வழக்க போடுறது, என்ன இது நகையை பறிச்சுட்டான். எவன் நகையை பறிச்சுட்டு போனான்னா அவனை கை செல்றதுக்கு வழி இல்லை. இவன் தான் பண்ணியிருக்கேன், இவன் தான் நேரத்தில் தெரிஞ்சான், நாங்கள் ரோந்து பணியில் தெரிஞ்சோம், இவன் ஆயுதத்தோடு சுற்றினியா, நாங்கள் அவனை இப்படி பண்ணிட்டோம். என்ன சார் இதெல்லாம்? ஒரு உசுறு இது என்ன செயல் தெரியுமா? அடித்து அவனை அந்த எந்த இடத்துல முதிச்சு உண்மையிலே உயிர் தளத்தில் நீங்கள் முதிச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் தான் தம்பியோட உசுர் போயிருந்துருக்கணும். அடினாலெல்லாம் வந்து இந்த தம்பி செத்துருக்க மாட்டான். உயிர் தளத்தில் வேறு ஏதாவது ஒரு இதில் இது பண்ணணும், படாத கூடத்தில் பட்டிருக்கணுங்க, அதில் அந்த தம்பி உசுரை இழந்திருப்பான். ஆனால் அதை வந்து கடைசியில் மூடி மறைக்கிறதுக்கு அந்த பையனோட காலில் சகதியை பூசணும்னு சொல்றீங்க. பார்த்தவங்க சொல்கிறாங்க, நானும் இன்னும் முழுமையாக பார்க்கல. ஏன்னா பார்த்தவங்க சொன்னதன் அடிப்படையில் தான் இந்த கருத்தை வந்து நாங்கள் பதிவு செய்கிறோம். அதே போல் இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியலன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இறங்கி வண்டியை விட்டு இறங்கி ஓடுனேன்னு சொல்கிறீங்க பாருங்க, அதான் வந்து அது ஏற்றுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். நேற்று அந்த அம்மா சொல்லும்போது அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜீப்பு வாகனத்தில் எல்லாத்தையுமே நல்லா அடைச்சிடுறீங்க, அப்புறம் எப்படி தப்பிச்சு ஓட முடியும்? தப்பிச்சு ஓட பார்த்தா இந்த மாதிரி கம்மாக்கில் வழுக்கி விழுந்துட்டு விசாரணைக்கு கூட்டிகிட்டு போனவன் எப்படி இந்த பாத்ரூமுக்கு இந்த கொலை குற்றவாளிகளை கூப்பிட்டு போனது பாத்ரூமில் வழுக்கி வந்து கையால் உடஞ்சுன்னு சொல்லிங்க, அந்த மாதிரியா?
அந்த மாதிரி கையை காலை உடச்சிருந்தா கூட ஏற்றுக்கலாம். இந்த மாதிரி எங்கள் அண்ணா நகர் ஸ்டேஷனில் வந்து பாத்ரூமுக்கு அனுப்பிச்சோம், அந்த இடத்துல விழுந்து கையை காலை ஒடிச்சுட்டு நீங்கள் கட்டு போட்டிருந்தா கூட ஏற்றுருக்கலாம். இப்போ கொன்று விட்டு கம்மாய்க்கில் விழுந்தோம்னு சொல்கிறீங்க. மனசுக்கு ரொம்ப வலிக்குது. காவல்துறையே வர வரத்துக்கு இது என்ன அரசு நடக்குது, என்ன ஆட்சி நடக்குதுன்னு தெரில. ரொம்ப வருத்தம் அளிக்குது. இதை கண்டித்து இன்றைக்கி வந்து அண்ணா நகரில் வந்து போராட்டம் நடக்குது. கண்டிப்பாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்து அந்த போராட்டம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். நான் மேக்ஸிமம் இங்கே அந்த இடத்துக்கு பிளேஸுக்கும் போயிடுவேன். மேக்ஸிமம் இந்த நிகழ்வில் அந்த பகுதியில் சுற்றியுள்ள இளைஞர்கள் வந்து கலந்துக்கங்க. யாருக்கும் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. நாளைக்கு உங்களுக்கும் இந்த நிகழ்வு நடக்கலாம். அந்த உணர்வோட்ட கலந்துக்கன்றதை கேட்டுக்கிட்டு அந்த போராட்ட களத்தில் சந்திப்போம். நன்றி.